சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் சீசர்கள் இயேசுவை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார்கள் உடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க அதற்கான அடையாளங்களை இயேசு கிறிஸ்துவானவர் அந்த நான்காவது வசனத்திலிருந்து முப்பத்தி ரெண்டாவது வசனம் வரைக்கும் சொல்லுகிறார் அதற்கு பிறகு ஓமைகளாக பேசத் தொடங்குகிறார் ஸோ அந்த அதிகாரம் முழுக்க கத்தனுடைய வருகையை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறார் அதே காரியம் இருபத்தோராம் அதிகாரம் லூக்காயுத சுவிசேஷத்திலும் இதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது இந்த அடையாளங்களிலே சொல்லும்போது மிக முக்கியமாக ஆண்டவர் சில காரியங்களை சொல்லுகிறார் பொதுவாக இந்த அடையாளங்களை எல்லாம் வெளிப்படையாக நாம் பார்த்தாலும் கூட சில வார்த்தைகளை இயேசு சொல்லும்போது ரொம்ப அற்புதமாக சில வார்த்தைகளை சொல்லுகிறார் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவதாக சபைக்கு கொடுக்கப்படுகிற எச்சரிப்பு என்ன எச்சரிப்பு அங்கே வசனம் சொல்லுது நான்காவது வசனம் இயேசு அவர்களுக்கு உங்களை உங்களை எச்சரிக்கையாயிருங்கள் வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் அப்படின்னு முதலாவதாக சபைக்கு நடக்கக்கூடியதான வருகைக்கு முன்பாக நடக்கக்கூடிய அடையாளங்களில் ஒன்று வஞ்சிக்கிற காரியங்கள் சபைக்குள்ளே வரும் இது ரொம்ப முக்கியமாய் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் வஞ்சிக்கிறவர்கள் எப்படி வருவார்கள் அப்படிங்கிறதுக்கு அடுத்த வசனம் சொல்றாரு அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள் அப்போ வஞ்சிக்கிறவங்க எப்படி வருவாங்க அப்படின்னா இயேசுவின் நாமத்தை தரித்து கொண்டு வருவார்கள் இதுதான் ரொம்ப முக்கியம் வஞ்சிக்கிறவங்க எப்படி வருவாங்க இயேசுவின் நாமத்தை தரித்து கொண்டு வருவார்கள் அப்படின்னா வரவங்க யாருமே இன்னொரு பேர்லையோ இன்னொரு மார்க்கத்துல இருந்தோ பொதுவாக நாம் எதிரிகள் நமக்கு சுவிசேஷத்துக்கு எதிரி சபைக்கு எதிரின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் பேரை சொல்கிறோம் இல்லையா நம்ம அந்தந்த காலகட்டத்தில் ஒவ்வொருத்தரும் சொல்லுவோம் எல்லாமே வந்து அடிக்கிறவங்க உதைக்கிறவங்க சரீரத்துக்கு துன்பத்தை கொடுக்குறவர்கள் இவர்கள் ஒரு நாள் இல்லாமல் போவார்கள் ஏன்னா ஒரு ஒரு காலகட்டத்தில் சபைக்கு எழும்புனாங்க அப்புறம் இல்லாமல் போயிட்டாங்க சபை இருக்கும் சபை ஒரு நாளும் இல்லாமல் போகவே போகாது கிறிஸ்துவ வருகிற வரைக்கும் சபை கண்டிப்பாக இருக்கும் ஆனால் சபைக்கு இன்னொரு பிரச்சனை இருக்குது அது என்னன்னு கேட்டிங்கன்னா வஞ்சிக்கிற காரியம் அநேகர் என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி வந்து உங்களை வஞ்சிப்பார்கள் இந்த இயேசுவின் நாமத்தை தரிச்சுக்கிட்டு வர்றவங்களை பற்றி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த கடைசி காலத்தில் இந்த பைபிளை தூக்கிட்டு வரவங்க எல்லாருமே இயேசுவின் இடத்துலேருந்து வருகிறவர்கள் அல்ல அதை நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும் இப்போது ஒரு வசனம் வாசிங்க வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசி பின்பு வேறொரு மிருகம் பூமியிலிருந்து எழும்ப கண்டேன் அது ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக இரண்டு கொம்புகளை உடையதா இருந்து வலு சர்ப்பத்தை போல பேசினது இப்போ எழும்பி வருது ஒரு மிருகம் வருகிறதை யோவான் பார்க்கிறார் ஆனால் வசனம் சொல்லுது அது பூமியிலிருந்து எழும்பி வருகிறது வரக்கூடியதான மிருகம் எப்படி இருக்கிறதாம் பார்வைக்கு ஆட்டுக்குட்டியை போல இருக்கிறதா ஆனால் பேசும்போது எப்படி பேசினதாம் சர்பத்தை போல பேசினதாம் இதுதான் வஞ்சிக்கிற காரியத்தில் மிக முக்கியமானது வரவங்க பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாங்கன்னா ஆட்டுக்குட்டி மாதிரி இருப்பாங்க கிறிஸ்தவத்தை போல கிறிஸ்தவர்களைப் போல ஊழியக்காரரை போல விசுவாசிகளைப் போல ஆவிக்குரியவர்களைப் போல இருப்பார்கள் ஆனால் அவர்களை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பார்த்தா கண்டுபிடிக்க முடியாது இதான் இன்னைக்கு பிரச்சனை பார்த்தா கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதுக்கு உங்கள் ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டுன்னு சொல்லுவாங்க ஆவிக்குரிய வளர்ச்சி இருக்கு இப்போ உதாரணமா இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி வந்து நாத்தான்வேல் நிற்கிறார் நின்ன ஒன்னே ஆண்டவர் சொல்றாரு கபடமற்ற உத்தம இஸ்ரவேலன் அப்படின்னு சொல்றாரு அவனை பார்த்த உடனே தெரியுது கபடமற்ற உத்தம இஸ்ரவேலன் அப்படின்னு தெரியுது இப்ப பவுல் பரி பரியேசுவை பார்க்கிறார் வசனம் சொல்லுது அவர் உற்று பார்த்து நீதிக்கு பகைனே கேட்டின் மகனே அப்படின்னு சொல்றார் அப்போ சொன்ன படிகள் அப்போ அப்படி பார்க்கும் போதே அவங்க யாருங்கிறத ஆவியானவர் உரத்துவார் இதுக்கு பேர் வந்து ஆவிகளை பகுத்தறிதல் அப்படின்னு அர்த்தம் இது ஒரு வரம் இது வந்து இந்த காலத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்தில் எல்லா விசுவாசிக்கும் இருந்தால் நல்லது என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் இந்த ஆவிகளை பகுத்தறிகிற வரம் இல்லாததுனால யார் ஊழியக்காரங்க யார் விஸ்வாசினாலும் உடனே ஏற்றுக்கொள்கிறோம் இதனால் நாம் என்ன செய்யப்படுகிறோம் வஞ்சிக்கப்படுகிறோம் அது உலக பிரகாரமாகவும் வஞ்சிக்கப்படுகிறோம் உதாரணமாக எத்தனை பேர் வந்து விசுவாசிகளை சபைக்குள்ளே இருக்கிற விசுவாசிகளை சக விசுவாசி மாதிரி வந்து உட்காந்து இப்படி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படி சொல்லி உங்களுக்கு இவ்வளோ பணம் வரும் அவ்வளோ வரும்னு சொல்லி விசுவாசிங்கிட்டருந்து பணத்தை வாங்கிட்டு போயிடுறான் இன்னும் கொஞ்சம் பேர் உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்புறேன்னு சொல்லி பணத்தை வாங்கிட்டு போயிடுறாங்க இன்னும் கொஞ்சம் பேர் வஞ்சிக்கிற மாதிரி காரியங்களை சொல்லி திருமண காரியங்களில் பொய் சொல்லி ஆனால் இவங்களையெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம் பார்த்தோன்ன நம்புறோம் நம்பிட்டு ஏமாற்றப்பட்ட பிறகு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால் கிறிஸ்தவங்க ஆவிக்குரியவங்க நம்பித்தா நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி ஆனால் இதே காரியத்தை இயேசு கிறிஸ்துகிட்ட செய்ய முடியாது இதே காரியத்தை அப்போசல்கிட்ட செய்ய முடியாது யூதாஸ் வந்து நிக்கிறான் வரும்போதே இயேசு சொல்லிட்டாரு உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் பான் அப்படின்ட்டார் யாருக்குமே தெரில யாரு யாரு யாருன்னு யாருக்குமே தெரில ஆனா இயேசுக்கு தெரிகிறது உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் அப்படின்னு சொல்றாரு அதோட அர்த்தம் என்னன்னா இயேசுவை வஞ்சகமாக வஞ்சித்து யூதாஸ் காட்டி புடிச்சு கொடுக்கல இயேசுவா போய் தான் மாட்டினார் நீங்கள் தேடுகிற இயேசு நானேன்னு தான் போய் நின்றார் இருதாசு இயேசுவை வஞ்சிக்கல வஞ்சிக்க முடியாது ஏன்னா ஒருத்தன் வந்து நிற்கும் போதே இப்போ பாருங்க கேஆசி வந்து நிற்கிறாரு நின்ன உடனே தேவ மனுஷன் கேட்குறாரு அவரை பார்த்து எங்கிருந்து வருகிறாய் நீ அந்த மனுஷன் வண்டியை விட்டு இறங்கும் போது என் மனம் உன்னோடு கூட வரவில்லையா அப்படின்னு கேட்குறாரு ஒருத்த வந்து நிற்கும் போதே தெரியணும் பல நேரங்களில் நமக்கு இந்த ஆவிகளை பகுத்தறிகிற வரம் இல்லாததுனாலே வஞ்சிக்கப்படுகிறோம் ஏமாற்றப்படுகிறோம் அது பண நஷ்டம் பண நஷ்டமே நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாது இந்த காலகட்டத்தில் ஒரு ஒரு பணமும் நான் தான் சொல்லுவேன் குறிப்பாக ஊழியர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் பண விஷயத்தில் பணத்தை நாம் பெருசாக நினைக்கவில்லை ஆனால் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் கர்த்தர் நம்மக்கிட்ட தான் கொடுக்குறாரு அது காணிக்கை பணம் ஒருத்தர் கொடுக்குற காணிக்கை பணம் அதை கேர்லெஸ்ஸில் ஹேண்டில் பண்ணக்கூடாது பணத்தை வந்து நான் அப்படியே பொத்தி பொத்தி வச்சுக்கணும்னு நான் சொல்லலை ஆனால் இப்போ என் கையில ஆண்டவர் ஒரு மொபைல் கொடுக்குறாரு அதை நான் கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும் இல்லை உங்ககிட்ட ஒரு குடும்பத்தை கொடுக்குறாரு அல்லது ஒரு ஊழியத்தை கொடுக்குறாரு நான் எவ்வளோ கேர்ஃபுல்லாக வச்சுக்கிறேன் அதே மாதிரி தான் பணத்தையும் கேர்ஃபுல்லா வச்சுக்கணும் இன்னைக்கு அநேகர் வந்து நிற்பார்கள் உங்ககிட்ட இந்த வஞ்சிக்கிற காரியத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க வந்து நிற்கிறவங்க எல்லாருமே நல்லவங்க கிடையாது அதாவது பிசாசு எங்க வந்து ஏசுக்கிட்ட நின்னான்னா வசனம் சொல்லுது யோபியின் புஸ்தகத்தில் உலகமெங்கும் சுத்தி திரிந்து தேவ புத்திரர் மத்தியில் வந்து நின்றான் பிசாஸ் எங்க வந்து நிற்கிறான் தேவ புத்திரர் மத்தியில் வந்து நின்றான் இவ பாருங்க பிசாசு தனியா நிக்கல பிசாசு பார்க்கறதுக்கு தனியா வேற இடத்துல இல்லை வந்து எங்க நிற்கிறான் தேவ புத்திரருக்கு மத்தியில தான் நிக்கிறான் அதே மாதிரி தான் பிசாசு பல நேரங்களில் தேவ புத்திரருக்கு மத்தியில வந்து நிற்கும் யோசிச்சு பாருங்க பதினெட்டு வருஷமா பிசாஸ் பிடிச்ச ஒரு அம்மா சர்ச்சில் இருந்திருக்கு எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க அந்த சர்ச்சுக்குள்ளே இருந்தவருக்கு அது தெரியவே இல்லை அந்த ஜபாலயத்தில் இருந்த எனக்கு அது தெரியவே இல்லை ஆனால் பிசாசு இருந்துருக்குது அப்படின்னா இந்த அம்மா இருக்கும்போது இது எத்தனை நாள் பிரைஸலாட் சொல்லியிருக்கோம் எத்தனை நாள் சோத்திரம் சொல்லியிருக்கோம் பதினெட்டு வருஷம் அது பலி செலுத்தியிருக்கோம் பதினெட்டு வருஷம் சபைக்குள்ள இருக்கிற எல்லா ஃபெஸ்டிவல்லையும் இருந்திருக்கும் சபைக்குள்ளே இருக்கிற எல்லோருடையும் ஜாலியாக இருந்திருக்கோம் யாருக்காவது அந்த அம்மாக்குள்ள பிசாசு இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சா ஒருத்தருக்கு கூட அதை பகுத்தறிகிற ஆவி இல்லை பாருங்க ஒரு சர்ச்சில் ஒரு ஊழியக்காரர் வந்திருந்தார் அவர் வந்து ஆறாதனை நேரத்தில் செய்தி கொடுக்கும்போது ஒரு பாட்டு பாடுறார் அப்போ கொயரில் எல்லாரும் கூட நின்று பாடுறாங்க அந்த பாடிட்டு இருந்த ஊழியர் அவர் வந்து விசிட்டிங் பாஸ்டர் பாடிட்டு இருக்கின்ற பாஸ்டரு ஸ்டாப் அப்படின்னாரு நிறுத்துங்க அப்படின்னாரு நிறுத்தின உடனே அந்த ரெண்டாவது ரோல இருக்கிற ஒரு பிள்ளைய பார்த்து சொன்னார் இயேசு போ அப்படின்னா பொத்துன்னு கீழே விழுந்துச்சு ஆச்சரியம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிள்ளைக்குள்ள சில பொசஸ்ட் காரியங்கள் இருந்துருக்கு ஆனால் இத்தனை ஆண்டு காலம் அந்த சபையிலே அது ஆராதனையில் இருந்திருக்கிறது அது ஆராதித்து இருக்கிறது அந்த சபையிலையும் போதகர் இருக்கிறார் அங்கேயும் அது எல்லா காரியங்களும் இருக்கு ஆனால் அங்க இருக்கிறவர்களுக்கு அது தெரியவில்லை ஆனா இந்த ஊழியக்காரர் தான் வந்தாரு ஒரு ஆராதனை தான் ஒரு தான் பாடுறதை கேட்கிறாரு ஸ்பாட்லேயே அந்த பகுத்தறிகிற வர சில காரியங்கள் அப்படி வந்து வஞ்சிக்கும் இது நான் சொல்றது வந்து ஆவிகளை அப்படியே ஆட்டுக்குட்டி மாறி வரும் கும்பல் வருது யோக அவ்வளோ பேர் வந்து நிற்கும் போது யோவான் ஸ்டானகன் சொல்றாரு விரியன் பாம்பு குட்டிகளே அப்படின்னு கூப்பிடுறாரு அவ்வளோ பேரை எல்லாரையும் விரியன் பாம்பு குட்டிகளே அப்படின்னு கூப்பிட்டு திட்டிகிட்டு இருக்கிறாரு வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள வகை சொன்னவன் யார் நல்ல கனி கொடாத மரங்கள்லாம் வெட்டுண்டு அக்கினியில் போடப்படும் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு மொத்த கும்பல் இதுக்கு நடுவில் இயேசு நடந்து வர்றார் இயேசு வரும்போது எப்படி வந்திருப்பாரு பெரிய பரிவாரத்தோட வந்தாரா இல்லை ஏசு வராருன்னு பரலோக சவுண்டு கொடுத்துக்கிட்டே வந்துச்சா இதோ உன்னதமான தேவனுடைய குமாரன் வருகிறான்னு இல்லை அங்கே இருந்த ஆயிரத்தில் ஆயிரத்தி ஒன்றா அவர் வர்றார் அப்படியே நடந்து வர்றார் ஆனால் அவரை பார்த்தவுடன் யோவான் சனகன் சொல்லுகிறார் இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தேவ ஆட்டுக்குட்டி வரலோகத்தில் தேவ புத்திரர் மத்தியில பிசாசு நின்றான் இங்கே பாம்பு குட்டிக்கு மத்தியில ஆட்டுக்குட்டி நிற்கிறது ஆனால் இந்த ஆட்டுக்குட்டியை கரெக்டா கண்டுபிடிச்சா பாருங்க இவர்தான் கண்டுபிடிச்சா பாருங்க இதுதான் ஆவிகளை பகுத்தறிகிறது நீங்கள் வஞ்சிக்க கூடாதபடிக்கு முதலாவதாக உங்களுக்குள் இருக்க வேண்டியது இந்த ஆவிகளை பகுத்தறிகிற வரம் உங்களுக்கு முன்னாடி பைபிளோட உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாருமே தேவ ஊழியர்கள் அல்ல உங்களுக்கு முன்னாடி வந்து பிரைஸலாடு சொல்ற எல்லாருமே ஆவிக்குரியவர்கள் அல்ல அதனால எல்லாரையும் சந்தேகமா பாருங்க நான் சொல்லல தப்பா எடுத்துக்காதீங்க சந்தேகமா பாருங்கன்னு சொல்லல நீங்க உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வந்து உட்காருங்கிறவங்களுடைய குறித்து உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் உணர்த்துவார் எல்லாரையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை ஆனால் தப்பாக இருக்கிறவன உங்களுக்கு சொல்லுவார்